உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க மேசராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மேசராசி நண்பர்களுக்கு ஆவணி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. புதன் பகவான் புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் இருக்கிற புதன் பகவான் இப்போ கன்னிக்கு வரப்போகிறாருங்க. இப்போ செவ்வாய் பகவான் யோகத்தில் இருக்கிறீங்க. சூரிய பகவான் அஞ்சாம் பார்வையை பூர்வ புண்ணிஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல யோகக்காரங்களாக இருக்கிறாருங்க. இப்போ சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலே உங்களுக்கு பார்க்குறாருங்க. இதனால் உங்களுக்கு ஆவணி மாதத்தில் என்னென்ன பலன்கள் முழுமையான முறையில் தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாவே, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்கும். அஞ்சாம் தேதிக்கு மேலே தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்குவீங்க. எனக்கு அந்தளவுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு நேரங்கள், முன்னேற்றமான ஒரு டைங்கள் உங்களுக்கு அமையும். தொழிலில் சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் வெளிநாடு வெளிதேசத்துக்கு போகலாம் தொழில் விஷயத்தில் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு லாபங்களை இந்த மாதத்தில் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுங்க. நல்லது நடக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் கடக சுக்கிரனாகவும் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இப்போ வீடு கட்டலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வீடு வாசல் கட்ட வேண்டிய யோகம் அமையும். ரொம்ப நாளாக வீடு கட்டலைங்க, கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாசல் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி இடம் வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இடமும் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள குழப்பங்கள், குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு நேரங்கள் உங்களுக்கு அமையும். நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழ்வீங்க, வளருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு என்று தீரும். சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செவ்வாய் பகவான் யோகத்திலையும் இருக்கிறதுனாலையும், சூரிய பகவான் சூரிய பகவான் பூர்வ புண்ணிஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும், குரு பகவான் குரு பகவான் பதினோராம் குரு பகவான் யோகத்திலே இருக்கிறதுனாலே, புத்திர காரகனாக இருக்கிறதுனால புத்திர செல்வங்கள் சூரிய பகவான் குரு பகவான் இணைந்து வச்சு பார்க்கும்போது புத்திர பாக்கியங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் உருவாகும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு க அஞ்சாந்தேதிக்கு மேலே இருபத்தாறாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக புத்திர செல்வங்கள் உங்களுக்கு இல்லாதவங்களுக்கு, மேசராசி நண்பர்களுக்கு புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும், கைக்கூடி வரும், நல்லது நடக்கும், நல்ல சந்தோஷமான முறையில் வாழ்வீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம் கைக்கூடி வரலைங்க, திருமண யோகம் கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கேது பகவான் கலசரக்காரனாக இருக்கிறதுனாலே கேது பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகளும் உங்களுக்கு தீரும், நல்ல யோகங்கள் கைக்கூடி வரும். சந்தோஷமான முறையில் திருமணத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். திருமணத்தில் கல்யாணம் பண்ணி யோகம் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் ஆவணி மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தாறாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக திருமணம் ரொம்ப நாள் தடையாக இருக்கிறவங்களும் திருமண யோகம் கைக்கூடி வர அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும், நல்லது நடக்கும். அடுத்ததுங்க இப்போ வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லைங்க, குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லைங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லைங்க, பல வகையான பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. பூர்வீக சொத்து வகையில் பிரச்சனை இருக்குதுங்க, பூர்வீக சொத்துல பல வகையான குழப்பங்கள் கொடுத்துட்டு இருக்குதுங்க, முன்னோர்கள் செய்த சொத்துகளால் பிரச்சனைகள் இருக்குதுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரும், நல்லது நடக்கும். ஆனால் அந்த சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் அஞ்சாந்தேதி ஆவணி மாதம் அஞ்சாந்தேதிக்கு மேலே சொத்துகள் எப்படியோட்ட பிரச்சனைகள் எப்படியோட்ட க வழக்கு வகை பிரச்சனை இருந்தாலும் சரி, மேசராசி நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரும். அந்த சொத்துகள் வந்து உங்களுக்கு சேரும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அக்கா தங்கச்சிகளுக்கு குழப்பங்கள் இருக்க குழப்பங்கள் இருக்கிற தீரும். கண்டிப்பாக சொத்துகள் பூர்வீக சொத்துல எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அது விலகி போகும், நல்லது நடக்கும். நீங்கள் வந்து வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு தெய்வத்தோட கலாச்சாரம் நீங்கள் பிடிச்சிட்டு வருங்க. இப்போ முன்னோர்கள் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குலதெய்வத்தோட வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வாங்க, நல்லா நடக்கும். கைக்கூடி வர அளவுக்கு யோகங்கள் அமையும். உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது மேசராசி நண்பர்களுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடாது. கூட்டு தொழில் செஞ்சால் நல்லது நடக்காது, கண்டிப்பாக கெட்டது நடக்கும். தொழில் ஸ்தானத்தில் நல்லா இருக்குது, குடும்பத்திலையும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் இந்த மாதத்தில். அதே மாதிரி கு தெய்வ கலாச்சாரம் குலதெய்வத்தோட கலாச்சாரங்கள்ன்றது கடைப்பிடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல யோகங்கள் கைக்கூடி வரும். ரெண்டாவது சொந்த பந்தத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுக்கும். ஏன்னாக்கா மேசராசி நண்பர்களுக்கு ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகள், பல வகையான குழப்பங்கள், பல வகையான சிக்கல்கள் சந்திக்கிற சூழ்நிலைகள் உருவாகும். சொந்த பந்தத்தில் கொஞ்சம் பொறுமையான முறையில் விட்டு கொடுத்து போங்க, பொறுமையான முறையில் இருங்க. எனக்கு தேவையில்லாத பழிகள், தேவையில்லாத பழி பாவத்தை ஆளாவீங்க, தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகும். உங்களுக்குள்ள குழப்பங்கள் உருவாக்குவாங்க. ஆணை பெண்ணை நம்ப அளவுக்கு, பெண்ணு ஆணை நம்ப அளவுக்கு உங்களுக்குள்ள பல வகையான பிரச்சனைகள் உருவாக்கும். சொந்த பந்தத்தில் கல்யாணத்தில் திரு ப பலருடைய குழப்பங்கள் உருவாக்குவாங்க. குழந்தை பாக்கியத்திலையும் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குவாங்க. குடும்பத்திலையும் சொந்த பந்தத்தால் பல வடிவான பிரச்சனைகள் இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வர அளவுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் சொந்த பந்தத்தில் கொஞ்சம் மேசராசி நண்பர்கள் கொஞ்சம் தெளிவான முறையில் கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், கைக்கூடி வரும். இல்லை அப்படின்னாக்கா சொந்த பந்தத்தால் கண்டிப்பாக பலருடைய பிரச்சனைகள் கன்ஃபார்மாக கைக்கூடி வரும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் இருங்க, நல்லது நடக்கும். அது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் முடிஞ்ச வரை தான தர்மம் பண்ணுங்கள். காசு பணம் இல்லாதவங்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணுங்கள். சாப்பாடு கஷ்டப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரை அன்னதானம்ன்றது ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு நாலு பேர்த்துக்கு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் கடத்தாலே பிரச்சனை இருக்குதுங்க, சொந்த பந்தாலே பிரச்சனை இருக்குதுங்க, எங்கேயும் தலை காட்ட முடியல, எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லி பல வகையான பிரச்சனை நீங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க கடனால். கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வந்து வச்ச பார்த்தீங்கன்னாக்கா கடனை தீர வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக்கும். ஏன்னாக்கா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும், நல்லது நடக்கும். ஆனாக்கா பசங்களுக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்துலேயும் படிப்பு நல்லாயிருக்கும், வாக்குகள் நல்லாயிருக்கும், தெய்வத்தோட கலாச்சார யோகமும் அமையும். சந்தோஷமான முறையில் படிப்பு யோ யோகத்தில் புதன் பகவான் கன்னிஸ்தானத்தில் கன்னியில் வந்து இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு மிக அற்புதமான முறையில் இருப்பாங்க. எந்த கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் நல்லபடியாக வாழ்வீங்க, வளருவீங்க, சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. நீங்கள் படிப்பு சார்ந்ததில் முழுமையான முறையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் யாரையும் நம்பி நீங்கள் போகாதீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னோட சிந்தனைகள் தன்னோட புத்தியாக தன்னோட சிந்தனையை தெளிவான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. மற்றவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் போகிறீங்கனாக்கா அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பழிபாவத்துக்காலும் தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகும். நல்லதுன்னு செய்ய போய் கெட்டதுகளை போய் நீங்கள் சிக்கிக்குவீங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரை ஜாக்கிரதையான முறையில் இருங்க. எதிர் எதிர் எதிர்காலன்றது உங்களுக்கு இந்த மாதம் கைக்கூடி வர அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். உங்களோட லைஃப் எதிர்காலம் கண்டிப்பாக ஒரு ஆவணி மாதத்தில் அஞ்சாந்தேதிக்கு மேலே ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் முடிஞ்ச வரை தன்னை நம்பி போங்க, எந்த ஒரு காரியம் கைக்கூடி வரும். மற்றவங்க நம்பி போனீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் பலவுடைய பிரச்சனைகள் சந்திக்கிற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முடிஞ்ச வரை ஜாக்கிரதையான முறையில் இருங்க, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.